அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கான பதிவில் மகளிர் உரிமை தொகை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகளிர் உரிமை தொகையால் பல மடங்கு லாபம் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா அப்படின்னு தெரியலை. ஆனால் கண்டிப்பாக லாபம் பார்க்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு வங்கி மூலமாக தான் நமக்கு வந்து இந்த ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்கள் குடும்பத்திலேயும் மகளிர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் உங்களது கருத்துக்களை தெரிவிக்க மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகளிர் உரிமை தொகையால் பல மடங்கு லாபம் பார்க்க முடியும். கூட்டுறவு வங்கி மூலம் அடிக்கும் ஜாக்பாட். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வழங்கப்படும் ரூபாய் ஆயிரம் பணத்தின் மூலம் நீங்கள் உங்களின் வருமானத்தை உயர்த்த முடியும் என்றும், இந்த பணத்தை நீங்கள் சரியாக முதலீடு செய்தால் கூடுதல் லாபம் பெற முடியும். இதற்காக தமிழக அரசே கூட்டுறவு வங்கிகள் வழியாக சில திட்டங்களை வழங்கி வருகிறது என்று கூறப்படுகிறது. அந்த லாபகரமான செய்திகள் பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தமிழ்நாட்டில் உள்ள தகுதியுள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நிதி உதவியை வழங்கி வருகிற நிலையில், முன்னதாக நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் ஏராளமான பெண்கள் இத்திட்டத்திற்காக விண்ணப்பித்திருந்தனர். அங்கு அதிகாரிகள் விண்ணப்பங்களை பெற்று தகுதிகளையும் சரிபார்த்தனர். மகளிர் உதவித்தொகை திட்டம் இந்த முகாம்களில் பெறப்பட்ட விண்ணப்பங்களை அதிகாரிகள் தீவிரமாக ஆய்வு செய்த நிலையில் ஆவணங்கள், வருமான விவரங்கள் மற்றும் குடும்ப நிலையை கவனமாக சரிபார்த்து தகுதியான பயனாளிகள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவதை உறுதி செய்தனர். இந்த விரிவான சரிபார்ப்புக்கு பிறகு புதிதாக தகுதியானோர் பட்டியலை தமிழக அரசு இறுதி செய்துள்ளது. தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு அவர்களின் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்களுக்கு குறுஞ்செய்திகள் அனுப்பப்பட்டு வருகின்றன. இச்செய்தி அவர்கள் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாகவும் வெள்ளிக்கிழமை முதல் உதவித்தொகை கிடைக்கும் என்றும் தெரிவிக்கிறது. அதன்படி மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்பட உள்ளதாகவும், நாளை இதற்காக அரசு விழா நடக்க உள்ளது. அதனால் அதற்கு முன்பாக இன்று மாலை அல்லது இரவே ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என்று இரண்டு நாட்களுக்கு முன்னதாகவே தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது ஆயிரம் ரூபாய் பணத்தின் மூலம் நீங்கள் உங்களின் வருமானத்தை எவ்வாறு உயர்த்த முடியும் என்பதை காணலாம். மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் வழங்கப்படும் ரூபாய் ஆயிரம் பணத்தின் மூலம் நீங்கள் உங்களின் வருமானத்தை உயர்த்த முடியும். இந்த பணத்தை நீங்கள் சரியாக முதலீடு செய்தால் கூடுதல் லாபம் பெற முடியும் என்றும், இதற்காக தமிழக அரசே கூட்டுறவு வங்கிகள் வழியாக சில திட்டங்களையும் வழங்கி வருகிறது.
மகளிர் உரிமைத்தொகை திட்டம் விரிவாக்கப்பட்ட செய்யப்படும் நிலையில் இப்போதே புதிய பயனாளிகளை பல மாவட்டங்களில் கூட்டுறவு வங்கிகள் அணுக தொடங்கி உள்ளன. அதன்படி நீங்கள் தனியார் வங்கிகளில் கணக்கு வைத்துள்ளீர்கள், எங்களிடம் கணக்கு தொடங்குங்கள், இந்த மாதம் தனியார் வங்கி வழியாக வேண்டுமானால் பணம் வாங்கிக் கொள்ளுங்கள், அடுத்த மாதம் எங்கள் வங்கி வழியாக வாங்கும் வகையில் மாற்றித் தருகிறோம் என்று கூறி வருகின்றனர். சில கூட்டுறவு வங்கிகளில் சேமித்தால் அதற்கு கூடுதல் வட்டி கிடைக்கும் என்று தமிழ்நாடு அரசு வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டு உள்ளது. அதாவது இந்த தொகைக்கு என்று கூடுதலாக வட்டி கொடுக்கும் நிறைய திட்டங்கள் உள்ளன. பொதுவாக வங்கியில் பணம் சேமிக்க மூன்று நான்கு சதவீதம் மட்டுமே வட்டி கிடைக்கும். ஆனால் இந்த மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி பெறலாம் என்றும் ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த திட்டத்தில் பணம் சேர்க்க முடியும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு கூட்டுறவு வங்கிகளை முடுக்கிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் மூலம் பெண்கள் சேமிக்க முடியும் என்றும் அவர்களுக்கு வட்டியும் கிடைக்கும் என்றும் அதோடு அரசின் பணமும் மீண்டும் கூட்டுறவு வங்கிகள் வழியாக அரசின் கஜானாவிற்கே வரும், அதாவது பெண்கள் பயன்படுத்தும் வரை. இதனால் அரசின் நிதி நிலையும் சீராக இருக்கும் என்றும் அதே சமயம் பெண்கள் தேவையான நேரத்தில் பணத்தை எடுக்க முடியும், அதற்கு வட்டியும் பெற முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மகளிர் உதவித்தொகை வழங்குறது இரண்டாம் கட்டமாகவுமே நிறைவேற்ற போகிறாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா பதினேழு பதினேழு லட்சத்துக்கு அதிகமான பெண்கள் பயன்பெற போகிறாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரும். மகளிருக்கான கண்டிப்பான ஒரு உறுதியான சேனலாக நம்ம சேனல் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு தயக்கமும் வேண்டாம். தொடர்ந்து பயனுள்ள தகவல்கள் மகளிருக்காக வழங்கப்படும். மகளிர் உரிமை திட்டத்திற்கு இனிதான் நீங்கள் விண்ணப்பங்கள் அனுப்ப போகிறீங்க இரண்டாவது கட்டமாக உள்ள அமைப்பிற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களது பேங்க் அக்கௌண்ட்டை கூட்டுறவு வங்கியில் ஓப்பன் பண்ணுங்கள். ஏன்னா அதன் மூலமாக பெண்களுக்கு அதிகமான சலுகைகள் வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.